என்னடா நீ மட்டும் பஸ்ல ஃபுட்பால் அடிப்பியா? ஏன் என்னெல்லாம் அடிக்க முடிய மாட்டியா? மாறி மாறி சொல்ற. என்ன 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 பொண்ணுங்க சீன் போடுற? உனக்கு என்னடா? அங்கிள் விடுங்க அங்கிள்.
சண்டை போடாத, சண்டை போடாத. பிச்சு பிச்சு.
விடுங்க அங்கிள்.
என்ன சண்டை போடுறாங்க சார்?
என்ன பண்றீங்க?
அவன் வந்து என்கிட்ட சண்டை போடுறான் சார்.
நீ என்ன பண்ண?
ஆனவனு ஃபுட்பால் அடிக்கிறான் சார். என்ன மட்டும் ஏற்றி விட்டுட்டே இருக்கான் சார். பொண்ணுங்களை சீன் போடுறான் சார்.
பொண்ணுங்க மட்டும் சீன் போடுறதுக்கா நீ காலேஜ் வந்திருக்க?
சரி.
ஆ சொல்லுங்க, அதுக்காக காலேஜ் வந்திருக்கீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் இயர் தானே? நம்ம காலேஜ் தானே? இதுக்கு முன்னாடி சீனியர்லாம் உங்களுக்கு முன்னாடி நிறைய சீனை போட்டு எல்லாம் இது பண்ணிட்டாங்க தெரியுமா உனக்கு முதல்ல? ஆ இதே மாதிரி தான் தேர்ட் இயர் முடிச்சு போனதெல்லாம் சீனை போட்டுட்டு கடைசியில் அந்த பொண்ணுக்காக ஃபுட்போர்டு ஏறி சக்கரை கல்லில் விழுந்து செத்தே போயிட்டான். கடைசியில் அந்த பொண்ணு என்ன பண்ண தெரியுமா? அவள் சாவுக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு போனான். அது மாதிரி ஆகணுமா நீங்கள்? ஆ உங்கள் அம்மா அப்பாலாம் வந்து அழுதுட்டு இருக்கணுமா? வருஷம் முழுக்க அழுதுட்டு இருக்கணுமா? சொல்லுங்கடா.
சாரி சார், எதுவுமே பண்ண மாட்டேன்.
இதை பார்த்துங்க, இந்த மாதிரி தான் காலேஜ் பசங்க இந்த மாதிரி அவசரப்பட்டு ஏதாவது சீனை போடுறேன் அதை போடுறேன்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்காக செஞ்சுட்டு போகிறது கடைசியில் அவங்க பேரண்ட்ஸ் தான் ரொம்ப சஃபர் ஆகிட்டு இருக்காங்க. பார்த்து புரிஞ்சு நடத்துங்க, சரிங்களா?